எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Ammaiyappan பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் பதினஞ்சு சித்தர் பாதம் போற்றி செய்து இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு இருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய வணக்கம் கூறுகிறேன். ஒரு அற்புதமான தருணம் இது. ராஜநிலை டிவியில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அதோட நிறுவனர் உயர் திரு ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒவ்வொருத்தரும் தேடி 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 உழைச்சி அவர் வந்து ஓடா தொலைஞ்சிருக்காரு, எங்கெங்க சுத்தினாருன்னு தெரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நிறுவனத்தை உருவாக்கியிருக்காரு. அதே போல ஒருத்தர் வாழ்க்கை பெற்றோர்னா ரொம்ப கடுமையாக உழைக்கணும். எந்த தொழிலில் திறமை இருக்கிறவங்க தான் ஜெயிக்க முடியுமே, திறமை இல்லைன்னா யாரும் எந்த தொழிலையும் ஜெயிக்க முடியாது. எந்த தொழில்காரராக இருந்தாலும் திறமை இருக்கணும், கெட்டிக்காரத்தனம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. நேர் வழிங்கிறது என்னைக்கும் ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. குறுக்கு வழி என்னைக்கும் ஜெயிக்க வைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது சாதாரணமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து எப்படின்னா, இதுதான் உலகத்தோடைய கணக்கு. அதுதானுங்க. உலகம் ஒரு ஓட்டப்பந்தய மைதானம். ஓடுறவன் ஜெயிக்கிறான்னா முதல்ல அவன் நம்பிக்கை இருக்கிறவன் மட்டும்தான் ஜெயிப்பான். தன்னை நம்பாதவன் கண்டிப்பாக தோத்து போடுவான். If you are having pakka confidence you can do anything. அப்போ நம்ம நம்பிக்கை என்னங்கிறது விஷயம் வந்து வரும்போது தான் நம்ம ஜெயிச்சிடும். யாராக இருந்தாலுமே நம்பிக்கை இல்லைன்னா தோத்து போயிடும். அப்போ வந்து முதல்ல இந்த மனப்பதிவு நம்ம சொன்ன மாதிரி ஆழ் மனத்தில் இருக்கக்கூடிய பதிவுகள் நம்ம தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். ரெண்டாவது நம்பிக்கை. அப்போ இது இந்த நம்பிக்கை நம்ம ஜெயிக்கிற போராடும் போது என்னன்னா, இடையில வந்து என்னன்னா போட்டி பொறாமைகள். அந்த ஆறாம் இடம்னு ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. ஆறாம் இடம். அப்போ ஆறாம் இடம்னா இந்த ஜாதகத்துல வந்து ஆறு இல்லாம எதுவுமே இருக்காது. ஆறுன்னா நம்ம சத்துருக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அப்போ இந்த ஆறுன்னா சத்துருக்கள் அப்படிங்கிற விஷயம் நாம சொல்லப்பட்டதில் ஆல்ரெடி அதில் சொல்லப்பட்டது வந்து உலகத்துல எல்லாத்துக்குமே சத்துருக்கள் இருப்பாங்க. அப்ப அந்த சத்துருக்கள் நல்லது செய்யறாங்களான்னா சத்துருக்கள் நல்லது செய்ய மாட்டாங்க. அவன் வந்து என்னன்னா தான் ஒருத்தன் வந்து தான் வளரணும்னு நினைக்கிறது கெட்டிக்காரத்தனம். அந்த வளர்றவனை கெடுக்கணும்னு நினைக்கிறான் பாருங்க, அது வந்து நல்ல புத்தி அல்ல. அப்ப வந்து எப்படிப்பட்டவனா இருந்தாலும், படித்தவனா இருந்தாலும், ஆண்டோனா இருந்தாலும், சான்றோனா இருந்தாலும் பிறரை கெடுக்க நினைப்பவனுக்கு வந்து சரியான விஷயம் அல்ல. அதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம பார்க்குற போது நிறைய பேர் வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிற பார்க்கும்போது என்னன்னா, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம். இப்போ ஜோதிட ஆலோசனை மற்ற ஆலோசனைக்கு போறாங்களா விட எல்லா பக்கம் ஜோ ஜோதிடர்கிட்ட தான் அத்தனை பிரச்சனையும் வரும். என்னென்ன பிரச்சனைகள், இடத்து பிரச்சனை வரலாம், சொத்து பிரச்சனை வரலாம், டாக்குமெண்ட் எல்லாமே என்னன்னா அந்த தீர்வுகள்ங்கிறது தேக்கி ஓடுறத ஒழிய மற்றபடி பிரச்சனை வந்தாச்சு. வர்றதுக்கு முன்ன யாருமே வந்து வரமாட்டாங்க ஒழிய வர்றதுக்கு முன்ன வர்றதுக்கு முன்ன வந்தா தீர்வு கொடுத்துடலாம். வந்தவர் ஒரு பிரச்சனை வந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. உதாரணம் டாக்குமெண்ட் பிரச்சனை அப்படின்னா புரசு புரசு வாக்கத்துல வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று உண்டு, வழக்கத்தீஸ்வரர் கோயில். அந்த கோயில் வந்து புரசவாக்கத்துல உண்டு.
அந்த கோயிலில் போய் டாக்குமெண்ட்டை இப்படி மிஸ் ஆகிடுது, பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னால் வந்து அந்த ஈஸ்வரன் வந்து தீர்த்து வைக்கிறத ஒரு கணக்கு உண்டு அது. சரிங்களா? இதே போல் ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒவ்வொரு ஒரு விஷயங்கள் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல நம்ம கணக்கு என்னன்னா, பிரச்சனைன்னு சொல்லும்போது என்ன சீக்கிரம் நேர்மை. இப்போ நீங்க ஒரு எதிரி வந்து நேருக்கு நேர் பண்ணோன்னா பரவாயில்ல, இந்த மறைமுகமாக தாக்குதல் பண்றது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. மறைமுகம்னா ஏதாவது ஒரு இடைஞ்சலி பண்றது, தந்திரத்தினாலேயோ மந்திரத்தினாலேயோ எந்திரத்தினாலேயோ, இது ஏதோ ஒரு விதத்துல. இப்ப சுதர்சன மந்திரம், மந்திர எந்திர தந்திர ஔஷத அஸ்திர சஸ்திராணி, இது எந்த வழியில் வேணாலும் வச்சிருந்த, மந்திரத்தாலேயோ எந்திரத்தாலேயோ தந்திரத்தாலேயோ, இப்ப எந்த வழியில வச்சிருந்த சஸ்திராணி, சஸ்திராணினா நம்முடைய முடி, இது மாதிரி வந்து பாதிப்புகள் எடுத்து கெடுதல் பண்ணக்கூடிய அமைப்புகள் நிறைய உண்டு. இதை கண்டுபிடிக்கிறது எப்படி, வீட்டுல பிரச்சனை இருக்குதான்னு கண்டுபிடிக்கிறது எப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கோம். இப்ப சிக்கல் இருக்கான்னு ஏன்னா நம்ம வந்து அதுக்கு சிக்கல், சிக்கலுக்கு தீர்வு, அதையும் நம்ம ஒன்று பார்த்துக்கலாம். சிக்கல் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய கஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு மூணு விஷயம் சிக்கல் இருக்குங்கிற விஷயம் நம்ம கண்டுக்கும் போது வீட்டுல முதல்ல அடிப்படை வேணும்னா வீட்டுல வந்து தீராத வியாதிகள் இருக்கும். யாராவது ஒரு விஷயம் தீராத வியாதிகள் இருக்கும். அளவுக்கு மிஞ்சிய வெட்டி செலவு. நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்குள்ள வந்து யாரை யாரும் யாரை யாரும் யாரோட வச்சும் யாரும் கேட்க மாட்டாங்க. அப்பா வச்சு அம்மா கேட்கணும், அம்மா இப்ப இது மாதிரி பிரச்சனைகள் வரும், சண்டை தகராறுகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டை பொறுத்தளவு நம்ம நீட்டா அழகா வச்சிருக்கவே முடியாது. வீட்டை பொறுத்தளவு அழகா வச்சிருக்க முடியாது. எங் ஒரு சேர் நல்லதா புதுசா வாங்கிட்டு வரும், உடஞ்சு போயிடும். ஒரு எந்த பொருளுமே இருக்காது. வீடை கூட்டி அழகா வைக்கணும்னா வீட்டை அழகா வைக்க முடியாது. அப்ப இந்த வீடை பொறுத்தளவு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கும். அப்புறம் மறுபடியும் என்ன பாதிப்பு இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை. நம்ம வந்து என்ன பண்ண, எதுக்குனால ஒரு சண்டை வரும்னு தெரியும், பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டையா இருக்கும். எதுக்கு சண்டை வரையாது உறவினர்கள் பூராமே எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ என்னன்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, என்ன நடக்குன்னே தெரியாது. ஏதாவது ஏதாவது ஏவல் கேவல் விட்டாங்களா, அப்ப நமக்கு பிரச்சனை வரும்போது என்ன ஆகுது, அப்ப பல விதமான குழப்பங்கள் வந்துருமல. எனத்தினால குழப்பம் வருதுன்னே நமக்கு தெரியாம போராடி இருக்கோன்ட்டு இருப்போம். அப்ப இது என்னன்னா, அப்படி வீட்டுல பார்த்தா சேர் உடையுது, வீட்டுல பார்த்தா சண்டை, வீட்டுல பார்த்தா ஆஸ்பத்திரி செலவு, டாக்டருக்கு போனா வியாதி சரியாக மாட்டேங்குது, இனம் புரியாது வியாதியா இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க, இதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்ப இது கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் இது ஒரு சாத்தியம். இதுக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது எந்த விதத்துல வந்து அஞ்சு கண்டுபிடிக்கிறதுன்னு நாலு எலுமிச்சம்பழம், அதாவது நாலு மூலையிலையும் போடக்கூடிய விஷயம். ஏற்கனவே இது நான் கொடுத்துருக்கிறேன், இந்த கொடுத்த விஷயங்கள் தான் நம்ம கொடுக்க போறோம். நாலு எலுமிச்சம்பழம் வாங்கிக்க வேண்டியது. அப்புறம் வந்து விரலி மஞ்சள் வந்து ஒரு நாலு நாலு எலுமிச்சம்பழம், நாலு விரலி மஞ்சள், ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு. சரிங்களா?
இது என்ன பண்ணணும்னா, ஒரு செட்டு, இது ஒரு செட்டுக்கு எவ்வளோ வேணும்? ஒரு எலுமிச்சம்பழம் வேணும், ரெண்டு வெத்தலை வேணும், ஒரு பாக்கு வேணும், ஒரு விரலி மஞ்சள் வேணும். இப்படி நாலு செட்டுங்க, நாலு மூளைக்கு வைக்கணும். சரிங்களா? அப்போ நாலு எலுமிச்சம்பழம் வாங்கிக்குதான். நீங்கள் ஒரு செட்டுங்கிறது ஒரு ஒரு பழம், ஒரு விரலி மஞ்சள், ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, இது ஒரு செட்டு. இப்படி நாலு செட்டு வாங்கி உங்கள் வீட்டோடைய நாலு கார்னர்லேயும் போடுங்க. குழி தோண்டி மூடிடுங்க. அது எப்படி மூடணும்னா, வெத்தலை மேலே எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு ஒரு பேப்பரில் மடித்து உள்ள மூடி வச்சுருங்க. பேப்பரில் ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு, வெள்ளை பேப்பராக இருந்தால் ரொம்ப பெஸ்ட், நியூஸ் பேப்பரை விட வெள்ளை பேப்பராக இருந்தால் ஃபஸ்ட்டு. அந்த வெள்ளை பேப்பரில் போட்டு மடித்து கட்டி மூடி வச்சுருங்க. சரிங்களா? அதை வீட்டோட நாலு கார்னரையும் மூடி வச்சுருங்க. எத்தனை மணி எவ்வளோ நேரம் இருக்கும்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுறணும், அசையாம விட்டுறணும். எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அப்படியே அசையாம விட்டுட்டோம்னா மறுபடியும் எடுத்து அதை பார்க்கணும், எப்படிங்கிறது பார்த்துக்கலாம். அப்போ சரி, எனக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, எங்களுக்கு பூராமே கல் ஸ்டோனு அது இதுன்னு போட்டிருக்கு, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரலாமா? அதுக்கு என்ன ஒன்று, ஒரு மண்பானை வாங்கிட்டு வந்து மண்பானையில் மண்ணை போட்டு அந்த மண்ணுக்குள்ளே மூடி வச்சிடலாம், அல்லது குப்புற கமித்தி வச்சிடலாம். மண்ணை கொட்டி, அல்லது மண்ணை கொட்டக்கூடிய சூழ்நிலை இருந்தால் மண்ணை கொட்டி வச்சுக்கலாம். இல்லையே ஒரு மண்பானை வாங்கி உள்ளே போட்டு மண்ணை மூடி வச்சுக்கலாம், உள்ளே போட்டு மண்ணை போட்டு கொட்டி வச்சுக்கலாம். அதை யாரும் தொடாமல் பார்த்துக்கணும். அதே இடத்துல வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு தோண்டி பார்க்கணுங்க. சரிங்களா? தோண்டி பார்க்கணும். தோண்டி என்ன பண்ணணும்னா, நம்ம பேப்பரில் போய் மடிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, நியூஸ் பேப்பர் வெள்ளை பேப்பர் மடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது என்ன பண்ணால் அந்த திசையை எழுதிட்டு வந்துடணும். கிழக்கு தெற்கு மேற்கு நம்ம எந்தெந்த இடத்துல புதைச்சோமோ அந்த திசையை நம்ம எழுதிட்டு வந்துடணும். கிழக்கு புதைச்சோம்னா கிழக்கு திசையில் இருக்கிறத எடுத்துட்டு வந்துடணும். இப்படி வந்து நாலு திசையில கிழக்கு தெற்கு மேற்கு வடக்குல வந்து புதைச்சதை எடுத்துட்டு வந்துடணும் எடுத்துட்டு வரணும். இன்னும் துல்லியமான எட்டு திசையிலையும் கூட புதைக்கலாம். அந்த திசைகளை அந்தந்த குறுக்கு குறுக்கு திசையிலையும் வேணாலும் புதைச்சி எடுக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், மெயினாக வந்து நாலு திசை மட்டும் எடுத்தாலே ஓரளவுக்கு நம்மளுக்கு விட கிடைச்சிரும். சரிங்களா? அந்த பேப்பரில் எழுதிக்க, அது கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு எல்லாம் எழுதிங்க. எழுதி கொண்டு வந்து டேபிள் மேலே உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு திசையாக எடுத்து பிரிங்க, பேப்பரை பிரிங்க. முதல்ல வந்து ஏதோ ஒரு திசையை எடுத்தாச்சு. பிரித்து பார்க்கும்போது வெத்தலை இருக்குதா, பாக்கு இருக்குதா, எலுமிச்சம்பழம் இருக்குதா, எல்லாம் விரலி மஞ்சள் இருக்குது, அதை பார்த்துக்குங்க, எது எது இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அப்போ ஏதாவது இல்லைன்னா தோஷம். அப்புறம் என்ன பண்ணணும், இந்த எலுமிச்சங்காய் எடுத்து என்ன பண்ணணும், அப்படியே என்ன பண்ணணும், டேபிள் மேலே வச்சு அறுத்து பார்க்கணும். அறுத்தோம்னா அந்த காயை அழுகாமல் உள்ள விதையை சுற்றி கருப்பு கருப்பாக அடிக்கும். அது கருப்பு கருப்பாக இல்லாமல் சுத்தமாக இருந்ததுன்னா அந்த திசையிலிருந்து பாதிப்பு வரலை. அப்போ என்ன பண்ணணும், இந்த நாலு திசையுமே அறுத்து பார்க்கணும். நாலு திசையுமே அறுத்து பார்க்கணும். அறுத்து பார்த்தோம்னா எந்த திசையில் இருக்கிற காயில வந்து பாதிப்பு இருக்குதோ அந்த தோஷங்கள் அந்த திசையிலிருந்து இந்த வீட்டுக்கு பாதிப்பு வந்திருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிதானுங்களா? அப்ப நமக்கு என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வழி, நாலு, இந்த நாலே எலுமிச்சம்பழம் தான் வச்சு அந்த மூலையில் வச்சு கண்டுபிடிச்சுக்கிறோம். மண்ணில் போட்டு மூடலாம், பானையில் வச்சு வச்சுக்கலாம். போட்டு பாதுகாப்பு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு பேப்பரை வச்சு எழுதிக்கலாம். எந்த மூலையில் எடுத்தோம், எந்த மூலையில் பாதிப்பு இருக்குதுங்கிறத பேப்பரை வச்சு எடுத்து பார்த்துக்கலாம். எடுத்து பார்த்துட்டு ஒரு வேலை செஞ்சோம்னா ஒரு வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ நம்மளுக்கு என்னென்னா ஏதோ திசையிலேருந்து வந்திருக்கோம், மேற்கு திசையிலேருந்து வந்திருக்குன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அதோட நினச்சிக்கணும். மே மேற்கொண்டு யார் யார் வச்சாங்க ஏழு வச்சாங்க நல்லா ஆராய்ச்சிக்கு போகக்கூடாது. நம்மளுக்கு மேற்கு திசையிலேருந்து வந்தாச்சு. உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளான வழி. இது வந்து இப்போ இப்போ வந்ததை கண்டுபிடிச்சாச்சு இல்லைங்களா? ரொம்ப கண்டுபிடிச்சாச்சு. பெரிய செலவே எதுவுமே பண்ண போகிறதில்ல, செலவு பண்ணாமே கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு செலவு பண்ணாத ஒரு பரிகாரம் உண்டு. செலவு பண்ணாத பரிகாரம் உண்டு. என்ன ஒன்றா, அரளி செடி இருக்குல்ல, வெள்ளை கலரு சிவப்பு கலரு இதெல்லாம் போடுற அரளி செடி இருக்கும். இப்போ சாமிக்கெல்லாம் கொட்டி போடுறாங்களா, அரளிப்பூ போடுறாங்களா, அந்த அரளிப்பூவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அரளிப்பூ என்ன பண்ணணும், அரளிப்பூ செடி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த அரளி செடியில் போய் என்ன பண்ணணும், முதல்லயே முன்னத்த நாள் போய் இது திங்கக்கிழமைக்கு போடணும். ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன பண்ணணும்னா, அந்த ஈவினிங் போய் அந்த செடிக்கு பூரா சுத்தம் பண்ணி அதுக்கு தண்ணி ஊற்றி ஒரு காப்பு கட்டி விட்டுட்டு வந்துடணும். ஞாயிற்றுக்கிழமை நைட் காப்பு கட்டி விட்டுறணும். திங்கக்கிழமை காலையில் போய் என்ன பண்ணணும்னா, அதுக்கு ஒரு பத்தி சூப்பரம் எலுமிச்சை பழமெல்லாம் அறுத்து பத்தி வைக்கலாம், கற்ப சாம்பிராணி வைக்கலாம், எல்லாம் வச்சுட்டு அது முறைப்படி என்ன பண்ணணும், ஒரு கற்பூரம் வச்சு ஒரு எலுமிச்சை பழம் அறுத்து காவு கொடுத்துட்டு பத்து இலை பிடுங்கணும். எது எதுலைங்க, அரளி இலையில பத்து இலை பிடுங்கணும். சரிங்களா? பத்து இலை பிடுங்கிட்டு என்ன பண்ணணும், பத்து இலையும் நம்ம தயாராக கொண்டு வந்து முதல் பொறுங்க நேரங்க அதே இடத்துல போட்டுறணுங்க. ஒரு இலையை என்ன பண்ணணும், அதே இடத்துல போட்டுறணும். பாக்கி எத்தனை இலை இருக்கு? ஒன்பது எழுத்து இருக்கு இல்லைங்களா? ஒன்பது இலை இருக்கா? அப்போ உங்க வீட்டுக்கும் அந்த செடிக்கும் இடைவெளியில் ஒரு இலை, ரெண்டு இலை போட்டாச்சு. அதாவது செடிக்கட்ட ஒண்ணு, நம்ம வீட்டுக்கும் இதுக்கு மத்தியில் ஒரு இலை, ரெண்டு இலையும் ஆச்சு. மித்த எத்தனை இருக்கு? எட்டு இலை இருக்குங்களா? இந்த எட்டு இலை என்ன பண்ணணும்னா அஞ்சு இலைய எடுத்து வச்சுக்கணும். அஞ்சு இலை எது வைக்கணும்னா, வாசப்படிக்கட்ட ஒண்ணு, வீட்டோட நாலு மூலையிலையும் ஒண்ணு. வாசப்படிக்கட்ட ஒண்ணு, வீட்டோட நாலு மூலையும் போட்டா அஞ்சு மூ அதாவது இதுல ஒரு அஞ்சு இலை, அதுல ரெண்டு ஏழு இலை, மிச்சம் மூணு இலை இருக்கு பாத்தீங்களா? இந்த மூணு இலைய காலையில திங்கக்கிழமை காலையில கொண்டு போய் ஏதாவது ஓடுற தண்ணியில் போட்டு வந்துட்டீங்கன்னா அத்தனை தோஷமும் ஓடி போயிடும். இது வந்து யாரா என்ன செஞ்சிருக்காங்கிற ஆராய்ச்சியே தேவையில்லை. நம்மளுக்கு சிக்க, அதாவது உண்மையிலேயே செய்வனை வச்சிருந்தாலும் வைக்கலினாலும் இது செய்யும்போது வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் போயிடும். செஞ்சு பார்க்கும்போது தான் ஒவ்வொரு விஷயம் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து என்ன, இப்போ இது கண்டுபிடிச்சாச்சு, இதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. ரெண்டாவது என்ன விஷயம்னா, இந்த ஆகாச கரணங்கிழங்குன்னு ஒன்று இருக்கு. ஆகாச கரணங்கிழங்குன்னு ஒன்று கிடைக்கும். அந்த ஆகாச கரணங்கிழங்கை வாங்கி என்ன பண்ணுங்க, அதை வந்து என்ன பண்ணணும், அமாவாசை கழிச்சு மூணாவது நாள் அதை என்ன பண்ணணும், மூணாம் பிறை அன்னைக்கு பிறையை பார்த்துட்டு வந்து இதைய அந்த ஆகாச கரணங்களைய வீட்டுக்கு வாசப்படிக்கு வெளியே கட்டி தொங்க விட்டுறலாம். அமாவாசை கழித்து மூணாவது நாள் ஆகாச கரணங்கிழங்க பிற பார்த்துட்டு வரணும். பிற பார்த்துட்டு வந்து கட்டி தொங்கு தூப தீபம் காமிச்சு கட்டி தொங்குட்டுறலாமுங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணால் சோத்து கத்தாழை ரெண்டு. அதுக்கு அடுத்தது வந்து வெள்ளை பூசணிக்காய் தடிங்கன்னு சொல்கிறாங்களே, அது மூணையும் எது வேணாலும் கட்டி தொங்கிடலாம். கட்டி தொங்கிட்டால் வீட்டில் இருக்கிற தோஷங்கள் எல்லாம் ஓடி போயிடும். வீட்டில் இருக்கிற தோஷங்கள்லாம் ஓடி போயிடும். மாய மந்திர தந்திரங்கள்லாம் ஓடி போயிடும். சப்போஸ் அழுகுச்சுன்னு வச்சுக்கங்களேன், மறுபடியும் அங்கே தோஷம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கோங்க. உதாரணம் ஆகாச கிரணம் கட்டி தொங்கிட்டாச்சு, அழுகுதா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி தடிங்காய் கட்டணும் அழுகுனமா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ எது கெட்டு போனாலுமே அங்கே தோஷம் இருக்கிறதா நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ரொம்ப சுலபமான பரிகாரம், செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில் வந்து எல்லாருமே நன்மை அடையணும். ஒருத்தர் நன்மை அடைகிறதுனால நம்மளுக்கு பலன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே நன்மை அடையும் போது தான் வெற்றிங்கிறது ஒரு விஷயம் வரும். அப்போ வந்து என்னன்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிற விஷயத்துக்கு நிறைய எத்தனையோ இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு இருக்கிற சொல்யூஷன் அப்படிங்கிற போது இன்னொரு சொல்யூஷன் என்னன்னா அந்த சுதர்சன மந்திரம் சொல்லலாம். ஓம் ஐம் கிளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜனவல்லாய பராய பரம புருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திர சஸ்திராணி சம்கர சம்கர மிருத்யுர் மோஷய மோஷய ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்திரே ஜுவலாய பரித்தாய சர்வதிக் சோபநகராய உம்பட் பரமனே பரஞ்சோதி சொல்வாங்க. இது சுதர்சன மந்திரம் எல்லாத்துக்குமே நீங்கள் எல்லாமே இப்போ புக்கெல்லாம் எல்லாம் இப்போ சமயத்தில் எல்லாமே புத்தக கடைக்கு போனால் வாங்கிட்டு வந்துடலாம். இந்த மந்திரத்தை நம்ம டெய்லி வந்து நூற்றி எட்டு சொல்லிட்டு ஏதாவது மந்திரமாக பிரச்சனை இருக்குதா அது சொல்லிட்டு வந்தால் எந்த பிரச்சனையும் தான் போகும். முதல்ல நாம் ரெடியாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதாவது ரெடியாக இருக்க வேண்டிய விஷயமா நாம் நல்வழி பயணம் நல்வழி பயணம் செய்யும்போது இந்த தோஷங்கள் எதுவும் வராது. கடுமையாக உபாசனம் பண்ணக்கூடிய சுதர்சனம், வாராகி, கருப்புசாமி, முனீஸ்வரன் இது மாதிரி முரட்டு தெய்வங்களை விடும்போதும் வீட்டுக்கு எதுவும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. முதல் தெய்வத்தை நம்ப வேண்டும். தெய்வத்தை நம்பும்போது தான் அந்த விஷயமானது நல்லது கிடைக்கும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றமும் இல்லை. அடுத்தது ஒரு சின்ன குட்டி பரிகாரம். என்ன குட்டி பரிகாரம்னா, இது வந்து செய்வன தோஷங்கள் அவ்வளோதான், இதெல்லாம் காணாமல் போயிடும். அதுக்கு என்னன்னா இந்த சீதாதேவி செங்கிலின்னு ஒரு மூலிகை உண்டு. சீதாதேவி செங்கிலின்னு ஒரு மூலிகை உண்டு. அந்த பூவானது கத்திரிப்பூ கலர்ல இருக்கும். கத்திரிப்பூ கலர் வந்து இந்த உடம்புல இருக்கிற சகசிராரம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு அந்த மூளையுடைய கலரோட நடந்த கத்திரிப்பூ கலரு. அப்போ அந்த கத்திரிப்பூ கலர் உள்ளது வந்து எல்லா பக்கம் கிடைக்கும். இது வந்து என்னன்னா இந்த ப அற்புதமான மூலிகை. அது இந்த மூலிகை மைது வந்து சர்வகாரியம் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதம் பண்றதா வந்து சீதாதேவி செங்கநீர். இது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செடியை வந்து பிடுங்கிட்டு வந்து என்ன பண்ணால் காப்பு கட்டி பிடுங்கிட்டு வந்தோம்னா தாயத்தில் போட்டு அனுப்பிச்சிக்கலாம். அந்த வேற தாயத்தில் போட்டு கட்டிக்கலாம். இல்லை அப்படின்னு என்ன பண்ணணும், இந்த செடியை பிடுங்கி என்ன பண்ணணும், வீட்டில் அப்படியே கொண்டு வந்து வச்சு வீட்டில் வச்சு வளர்க்கணும். ரெண்டு, இது சும்மா வளர்த்துறதும் பண்ணலாம், இந்த தாயத்துக்கு மட்டும் கட்டிக்கலாம் வச்சுங்களா. இப்போ இது வளர்த்துறதுமாச்சு தாயத்து போட்டுறது. இது எனக்கு இது முடியலைங்க, ரெண்டு முடியலைன்னா அதுக்கடுத்து பூஜை கீஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு அந்த வேர்கள் கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு வந்து அதை கருக்கி அஞ்சனம் செய்து வைத்துக்கொள்ளலாம். மை மாதிரி சொல்லி கருக்கி ஏதாவது போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா இதெல்லாமே நம்ம என்னன்னா பார்த்துட்டு இருக்கிற விஷயம். அனைவருமே வந்து ஒரு நல்ல இது மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொண்டு தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.